ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து எங்கள் அம்மாச்சி வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அங்கே கொல்லிமலையிலேருந்து அங்கேருந்து என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அன்னாசி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து மாங்காய் கொடுத்துருக்காங்க மூணு. அடுத்து பரங்கிக்காய் கொடுத்துருக்காங்க. சவுச்சவுக்காய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பலாக்கொட்டை, மிளகு 1 கிலோ கொடுத்துருக்காங்க. என்ன வல்லாரைக்கீரை தாங்க கொடுத்து விடுவாங்க. அர்ஜன் நாட்டு தலைங்க. அடுத்தது எங்களுக்கு வாழைப்பழம் தாங்க கொடுத்துருக்காங்க. நிறைய கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, பழுத்தது கொஞ்சம் காய். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நினைக்கிறேன். இவ்வளோதாங்க எங்கள் அம்மாச்சி கொடுத்துட்ருக்காங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.